நெற்றியில் மங்கள சின்னமே, இறையருள் விபூதி மின்னுமே.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். ஸ்ரீ கந்தவிலாசின் சிவப்பு நிற லோகோவை கவனித்து வாங்குங்கள்.
நம்ம ஊரு கோயில்கள் பவர்ட் பை கந்தவிலாஸ். ராமநாதபுரத்தில் உள்ள உத்தரகோசமங்கை மங்களநாதர் கோயில் சிவன் கோயில்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இதுதான் உலகிலேயே முதலில் தோன்றிய சிவன் கோயில் என நம்பப்படுகிறது. இங்குதான் முதன் முதலில் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்பட்டது. சிவபெருமான் பார்வதிக்கு வேதாகமங்களின் ரகசியங்களை உபதேசம் செய்த இடமாக கருதப்படுகிறது. உத்திரன் கூட்டல் கோசம் கூட்டல் மங்கை. மங்கைக்கு உத்திரன் உபதேசம் செய்த இடம் என்பதால் உத்தரகோசமங்கை என்ற பெயர் கோயிலுக்கு வந்தது. வாழ்க்கையில் ஒரு முறையாவது சிவன் பக்தர்கள் நிச்சயம் தரிசனம் செய்ய வேண்டிய கோயில் இது. திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, அண்ணாமலையை நினைத்தால் முக்தி என்பார்கள். இங்கே உத்தரகோசமங்கை மண்ணை மிதித்தாலே முக்தி. நவ கிரகங்கள் அறியப்படாத காலத்தில் இருந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டுமே இங்கு கிரகங்களாக உள்ளது. இதிலிருந்தே இந்த கோயில் எவ்வளவு பழமையானது என்பதை அறிய முடிகிறது. மூலவர் மங்களநாதர் சுயம்புவாக இலந்தை மரத்தடியில் தோன்றியவர். அந்த மரம் இன்னும் உள்ளது. மங்களேச்சுவரர், மங்களேசுவரி, ஆடல் வல்லான் மூர்த்தியும் இங்கே மரகத பச்சை, தீர்த்தமும் பச்சை, விருட்சமும் பச்சை.
மாணிக்கவாசக பெருமானால் பாடல் பெற்ற ஒரு கஷேத்திரம். திருவாசகத்தில் நீத்தல் நுட்பம்னு 50 பாடல் மாணிக்கவாசக பெருமான் சுவாமிமலை திருப்பதியும் பாடியிருக்காரு. ஆதி சிவாலயம்னு சொல்லக்கூடியது. ஏன்னா இது வந்து மண்டோதரி வந்து இங்கே தரிசனம் பண்ணி அதன் பிறகு ராவணனை திருமணம் செய்து வைத்த சுவாமி மங்களநாத பெருமான் மாணிக்கவாசக பெருமானும் கல்வெட்டு குறிப்பும் இங்கே படி எடுத்திருக்காங்க. அழகமர் மண்டோதரிக்கு பேரூருள் இன்பமளித்த பெருமான் அப்படிங்கிறார் மாணிக்கவாசக பெருமான். அதனால் அவ்வளோ சிறப்பு பெற்று ராமாயணத்துக்கு முன்னால் அமைக்கப்பட்ட ஒரு ஆதி சிவாலயம். அதனால் இங்கே நவகிரகங்கள் வழிபாடுலாம் கிடையாது. சூரியன் சந்திரன் வழிபாடு, பின்னால் சனீஸ்வரன் வழிபாடை எடுத்துக்கிட்டாங்க.
நம்மளுக்கு சிந்து சமவெளி நாயகர்னு சொல்லக்கூடிய முதல் நாயகத்திலிருந்து பசுபதியார் உயிர்களின் தலைவர் சொல்லக்கூடிய லிங்க வழிபாடை பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதன் சேர்த்து சூரியன், சந்திரன், மரம், செடி, கொடி இப்படி இயற்கையும் பஞ்சபூதங்களை வழிபட்டு இருந்தாங்க. சிவதலங்கள் ஃபுல்லாக பஞ்சபூத அடிப்படையில் நம்மளுக்கு அமைக்கப்பட்டிருக்கான காரணம் இது ராமாயணத்துக்கும் முற்பட்ட ஆலயனால இங்கே நவகிரகங்கள் கிடையாது. ராமபிரான் தேவனத்தில் நவகிரக வழிபாடு பண்ணுறாரு. அதன் பின்னால் வந்த ஆலயங்களை மட்டும்தான் ஆதிசங்கரர் சைவத்துக்குள்ள வழிபாடை கொண்டு வர்றாரு. இது அதற்கும் முற்பட்ட ஆலயனால இங்கே நவகிரகங்கள் கிடையாது. சூரியன், சந்திரன் இயற்கை வழிபாடுகளோடு இங்கே வழிபாடு முடிந்தது. மற்ற வழிபாடுகள் இங்கே கிடையாது. முக்தி முழு முதல் உத்தரகோசமங்கை வள்ளல் அப்படிங்கிறாரு மாணிக்கவாச பெருமான். முக்திங்கிறது பாவ புண்ணிய கணக்குப்படி தான் எல்லா இடத்துலையும் கொடுக்கப்படுது. காசி வர இங்கே வந்து அந்த கணக்கே கிடையாது. வந்து தரிசனம் பண்ணு, உனக்கு தரிசனம் பண்ண அனைவருக்குமே முக்தி அப்படிங்கிறாரு மாணிக்கவாசகர். சுவாமியை பார்த்து வள்ளலுங்கிறாரு. வள்ளல்னா எதுவுமே பார்க்காம கொடுக்கணும்னு பேர் தான் இங்கே வள்ளல்னு சொல்லுவோம். இங்கே வந்து தரிசனம் பண்ணு, தரிசனம் பண்ண அனைவருக்குமே முக்தி மறுபிறப்பு அளிக்கப்படுது அப்படிங்கிறாரு மாணிக்கவாச பெருமான். அதான் முக்தி முழு முதல் உத்தரகோசமங்கை வள்ளல் அப்படிங்கிறாரு. சுவாமியை மாபெரும் கருணையாளனுங்கிறாரு. என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ அதை அப்படியே செய்யக்கூடிய சுவாமி மங்களநாத பெருமான் அப்படிங்கிறாரு. கைலாயத்துக்கு நிகரான ஒரு ஸ்தலம் பூமியில் இருக்குமானால் உத்தரகோசமங்கை அப்படிங்கிறாரு. தாதாடு பூஞ்சொலை தத்தாய் நம்மையாளும் மாதாடு பகத்தன் வாழ்பதியன் கோதாட்டி பக்தரெல்லாம் பார்மேல் சிவபுரம் போல் கொண்டாடும் உத்தரகோசமங்கை ஊர் அப்படிங்கிறாரு. கைலாயத்துக்கு நிகரான ஒரு ஸ்தலம் பூமியில் இருக்குமானால் அது உத்தரகோசமங்கை அப்படிங்கிறாரு மாணிக்க வாசக பெருமான்.
மகாபாரத போர் சுமார் 5100 ஆண்டுகளுக்கு முன் நடந்தது. அப்போது பரீஷித்து மகாராஜா காலத்தில் கலிகாலம் பிறந்தது. அந்த காலத்திலிருந்து இந்த கோயில் இருக்கிறதாம். அதற்கு முந்தைய ராமாயண காலத்தில் இலங்கையை ஆண்ட ராவணன் இங்கே வந்து சென்றுள்ளார். உலகிலேயே சிறந்த சிவபக்தனை தான் திருமணம் செய்வேன் என காத்திருந்த மண்டோதரி ஈசனையும் அம்பாளையும் வழிபட்டாள். மண்டோதரி முன் குழந்தையாக காட்சி தந்தார் சிவபெருமான். ராவணன் அவரை தொட்டார். அந்த நேரத்தில் அக்னியாக மாறிய சிவன் ராவணனை சோதித்தார். அண்டமே எரிந்தது. முனிவர்களிடம் சிவன் ஒப்படைத்த வேத நூலுக்கும் ஆபத்து வந்தது. சிவன் கேட்டால் என்ன பதில் சொல்வது என பயந்து முனிவர்கள் தீர்த்தத்தில் குதித்து இறந்தனர். அதுதான் அக்னி தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. அங்கிருந்த மாணிக்கவாசகர் மட்டுமே தைரியமாக அந்த நூலை காப்பாற்றினார். அதன் பிறகு ராவணன் மண்டோதரி திருமணம் இங்கே நடந்தது. வேறு எந்த கோயிலிலும் காண முடியாத மரகத நடராஜர் சிலை இங்கு உள்ளது. மார்கழி திருவாதிரையின் போது மட்டும் பூஜை உண்டு. மற்ற நாட்களில் சந்தன காப்பு கோலத்தில் இருக்கிறார். மாணிக்க வாசகர் லிங்க வடிவில் காட்சி தருகிறார். இந்த கோயிலில் மட்டும்தான் ஈசனுக்கு தாழம்பூ சார்த்தலாம். ஸ்படிகலிங்கம் அமைந்தது சிறப்பு.
இங்கே மட்டும்தான் தாழம்பூ சாத்தி வழிபடுவோம். எங்கேயுமே சுவாமிக்கு தாழம்பூ சாத்தி வழிபடுதல் கிடையாது. திருவண்ணாமலையில் அடிமுடி தடினால அங்கே பிரம்மாவுக்கும் தாழம்புக்கும் சாபம் கொடுக்கப்படுது. அதற்கான விமோச்சனம் பிரம்மாவுக்கு திருப்பனந்தாளையும் தாழம்புக்கு உத்தரகோசமங்கையிலும் ஏற்படுது. வெளியில் வரும்போது ராஜகோபுரத்திலேயே விநாயகர் பெருமானும் முருகப்பெருமானும் வழிபாடுக்கு இடம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கும். அந்த புராணம் ஆரம்பிக்கப்பட்ட இடம் அந்த இடம் தான் பிரம்மனா வழிபடப்பட்ட விநாயகர் பெருமான். தாழம்பூ இங்கே சுவாமி அம்பாளுக்கு எப்போ சாட்சி வழிபடுறோமோ நம்ம செய்த பாவங்கள் இங்கே உடனே நிவர்த்தி ஆகும்னு சொல்லப்படுது. அதனால் நிறைய பக்தர்கள் சாலம்பு சாத்தி இங்கே இன்னும் வழிபாடு உள்ளது. ரொம்ப விசேஷமான மூர்த்தம் சுவாமியோடது.
அம்பாள் மங்களேஸ்வரியை வணங்கினால் தடைபட்ட திருமணங்கள் நடக்கும். கோயிலில் காலையில் சுவாமி தரிசனம் செய்தால் முன்வினை பாவங்கள் நீங்கும். மதியம் வணங்கினால் பிறவி பாவங்கள் தீரும். மாலையில் தரிசனம் செய்தால் ஆயுள் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை உண்டு.
சுவாமி முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு உபதேசம் பண்றாரு. அது சுவாமி அம்பாளுக்கு இந்த இடத்துல ரகசியமாக உபதேசம் பண்ணதா சொல்லப்படுது. உத்தரம்னா உபதேசம், கோஷம்னா ரகசியம், மங்கைனா பார்வதி. பிரணவத்தை சிவபெருமான் அம்பாளுக்கு ரகசியமாக உபதேசனால அவளுக்காண்டி வந்த பெயர் உத்தரகோசமங்கைன்னு சொல்லக்கூடிய. அதனால தான் அம்பாள் இங்கே வந்து பத்ம பீடம் தாமரை பீடத்தில் இருப்பாள். லட்சுமி சரஸ்வதிக்குரிய பீடத்தில் இருக்கனால இந்த இருவருக்குமான பலனும் சேர்த்து அம்பாள் மங்களேஸ்வரி தரக்கூடியவள். இங்கே வந்து நடராஜர் வந்து மரகத திருமேனி, ஒரு 6 அடி உயரமும் மரகத்தாலே செய்யப்பட்ட நடராஜ பெருமான். எல்லா இடத்துலையும் லிங்க வழிபாடு மட்டும்தான் மூலமூர்த்தி அமைக்கப்பட்டிருக்கும், சிதம்பரம் உட்பட. சிதம்பரத்தையும் மூலநாதர் லிங்கத்தை நோக்கி தான் வியாக்கிரபாதம் பதஞ்சலியும் தவஸ் பண்ணி அதற்கப்புறம் அம்பலத்தில் வெட்ட வெளியில் ஆனந்தத்தாண்டு ஆடுவதற்காண்டி அங்கே வராரு. ஆடுவதற்கு முன்னால் அம்பாளுக்காக அம்பாளுக்கு மட்டுமே ரகசியத்தாண்டவம் அறையில் ஆடுறாரு. அம்பாளுக்கு மட்டுமே அறையில் ரகசியமாக ஆனனால தான் சந்தானத்துக்குள்ள ரகசியமாக மறைபொருளாகவே இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த ரகசியம் நீங்கள் நம்ம பார்க்கணும்னா மார்கழி மாதம் திருவாதிரைக்கு முதல் நாள் வந்தால் ஒரு 12 மணி நேரம் மரகத திருமணியாக வச்சிருப்பாங்க. மற்ற நாளாக சந்தன பூஜை போட்டு கேட்டுக்கு வெளியில் நின்று தான் ஆறுகால பூஜை, நைவேத்தியம், தீபாரணை எல்லாமே பண்ணுறது வழக்கம். ஆதி சிதம்பரம் சொல்லக்கூடிய முதல் நடராஜர் வழிபாடு செய்யப்பட்ட இடம் உத்தரகோசமங்கை. வருஷத்தில் 6 பருவ மாற்றம் வரும். ஒவ்வொரு பருவ மாற்றமும் நடராஜ பெருமாளுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணியாகணும். 5 அபிஷேகத்தை உற்சவமூர்த்திக்கும், 6வது அபிஷேகம் மட்டும்தான் மூலமூர்த்திக்கு பண்ணக்கூடிய அபிஷேகம் ஆருத்ராபிஷேகம். தலைக்கு மேலே கங்கை, பாம்பு இதெல்லாம் தரிக்கப்படுவதற்கு முன்னால் அமைக்கப்பட்ட ராஜ திருக்கோலம் இங்கே நடராஜ பெருமானுடைய திருக்கோலம். சுவாமியை நாங்கள் பிரதிஷ்டை பண்ணி தான் கற்பகிரகம் கட்டியிருக்கோம்.
சுவாமிகளுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடனை நிறைவேற்றலாம். சித்திரை மாத திருக்கல்யாண விழா 12 நாட்கள், மார்கழி திருவாதிரை திருவிழா 10 நாட்கள் நடக்கின்றன.
இங்கேருந்து ராமநாதபுரத்துலேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் உத்தரகோசமங்கை. ராமநாதபுரத்துலேருந்து சிக்கல், சாயல்குடி இந்த வழித்தடத்தில் போகிற பஸ்ஸுகள் அனைமே உத்தரகோசமங்கை தாண்டி தான் போகணும். அதனால் அந்த பேருந்து வந்தால் உத்தரகோசமங்கை ஒரு 17 கிலோமீட்டரில் அடைஞ்சிடலாம்.
நிறைய தடவை நான் 2 4 தடவை வந்திருக்கேன். பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறியிருக்கு. பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறிருக்கு. இங்கே மரகத நடராஜர் இன்றைக்கி தான் எனக்கு இந்த அபிஷேகம் பார்க்குறதுக்கே கொடுத்து வச்சிருக்கு. ரொம்ப திருப்தியாக இருக்குது. எல்லா மக்களும் வராங்க, நல்ல தரிசனம் கிடைக்கி. நல்ல மாணிக்கவாசகர் வந்து இது நல்ல சிறப்பு. அவருடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும்.
இந்த கோயிலுக்கு திருவாசகம் படிக்கிறதுக்காக வந்திருக்கோம். எங்கள் குழு பெயர் மாணிக்க வாசகர் குழு. நீத்தல் விண்ணப்பம் மாணிக்க வாசகர் 50 பாட்டு இங்கே தான் படிச்சிருக்காரு. அதனால் நாங்கள் இங்கே திருவாசகம் படிக்கிறதுக்காக வந்திருக்கோம். எல்லாரும் ஒரு பாட்டு வேணால் பாடலாமா? கடையவனே என்னை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே வீட்டிடுதி கொண்டாய் விரல் வேங்கையின் தோள் உடையவனே மன்னா உத்தரகோச மங்கைக்கரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே.
तारे गिन गिन रतिया टक मोहे तारे गिन गिन।
ඒරි ආලි පියාඹන අරේ රේ ආලි පියාඹන අරේ රේ ආලි ඒරි ආලි ඒරි ආලි පියාඹන.